போருக்கு இந்திய ராணுவம் எடுக்கிற நடவடிக்கைகளுக்கு, பிரதமர் நடவடிக்கை, பிரதமர் மோடியினுடைய கட்டளை நடக்கிற நடவடிக்கைக்கு, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுடைய கட்டளை நடக்கிற நடவடிக்கைகளுக்கு விருதுநகர் மாவட்டத்துடைய மாவட்ட அதிமுக, மேற்கு மாவட்ட அதிமுக ஆயிரம் இளைஞர்கள் எங்களுடைய எடப்பாடியார் கழக பொதுச்செயலாளர் எடப்பாடியுடைய கட்டளை ஏற்று உத்தரவு கொடுத்தால் ஆயிரம் பேர் யுத்த காலத்தில் சென்று துப்பாக்கி ஏந்தி போராடுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். போர்க்களத்தில் துணை உதவி செய்வதற்கும் பத்து நாள் இடைப்பட்ட துப்பாக்கி பரிசு எடுத்து போர்க்களத்தில் பணியாற்றுவதற்கும் ஆயிரம் இளைஞர்கள் எனது தலைமையிலே போர்க்களம் செல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல எனக்கு புரியல, பத்து நாள்ல ட்ரைனிங் எடுத்து போர்க்களத்துக்கு போய் போராடுவீங்களா? இது என்ன பீச்ல பலூன் சுடுறதுன்னு நினைச்சிட்டீங்களா? ஏன்னா தலைவன் வந்து பலூன் சுடுறதுல வந்து அவ்வளவு பயிற்சி பெற்றவர். அதுக்கான வீடியோ இருக்குது, அதையும் பாருங்களேன். பாருங்க, ஏதோ ஃபங்க்ஷன்ல ஓப்பனிங் போயிருக்காரு, அங்க இருக்கிற பலூன் எல்லாம் குத்தி குத்தி உடச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வந்து பத்து நாள் பயிற்சி பெற்று விருதுநகர்ல வந்து ஆயிரம் பேரை இவர் வந்து போருக்கு அனுப்புறாரு. அந்த ஆயிரம் பேருக்கு ஃபர்ஸ்ட் வேலை வாய்ப்பு ரெடி பண்ணி கொடுங்க, சரிங்களா? நீங்க வந்து பத்து பேர் எடப்பாடி தலைமையில அமித்ஷா தலைமையில அங்க அனுப்புறீங்க. ம்? இல்ல ஆர்மினா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஃபர்ஸ்ட் அந்த ஆயிரம் பேரை ஒரு பத்து கிலோமீட்டர் ஓட விட்டு பாருங்க, அவங்க எத்தனை பேர் தெரிச்சு வர்றாங்க வீட்டுக்கு அப்படின்னு தெரியும். ஏதாவது பேசிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலா இது வந்து விளையாட்டு செய்திகளை விளையாட்டு செய்திகளா பாருங்க, சீரியஸா பாக்காதீங்க, சரிங்களா? என்ன ஃபர்ஸ்ட் செருப்பால வச்சுக்கணும். ஏன்னா இதெல்லாம் ஒரு நியூஸ் போறோம் பாத்தியா, அதையும் தாண்டி அவரு ஒருத்தர் அங்க பேசுறாரு. ஆனா அவர் பின்னாடி உட்காந்து கை தட்டுறீங்க பாத்தீங்களா? ஆனா பாவங்க, என்ன சொன்னாலும் கை தட்டினாதான் நமக்கு சோறு நமக்கு காசு அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு கூட்டம் இருக்கு பாத்தீங்களா? அவங்க நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு, கஷ்டமாவும் இருக்கு. விளையாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவடைகிறது. நன்றி, வணக்கம்.